ஆர்ஜே பாலாஜி சூர்யாவை வச்சு இப்போ ஒரு படம் எடுத்துட்டு இருக்காருங்க. அந்த படம் தான் சூர்யாவோட 45வது படம். இப்போ அந்த படத்தோட ஷூட்டிங்கு கோயம்புத்தூர்ல எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ வண்டலூர் போயிருக்காங்க மிச்ச படத்தை எடுக்கிறதுக்காக. இப்போ அந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்றதுக்கா ஏஆர் ரகுமான ஃபர்ஸ்டே பேசியிருந்தாங்க. ஏஆர் ரகுமானும் நான் மியூசிக் கம்போஸ் பண்றேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டாரு. இப்போ சில பர்சனல் ரீசன்னால ஏஆர் ரகுமான் அந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண முடியல. ஏஆர் ரகுமானுக்கு பதிலா புதுசா ஒரு மியூசிக் டைரக்டர் கொண்டு வந்திருக்காங்க. அவர் தான் அபய சங்கர்னு ஒருத்தர். இப்போ சூர்யா அந்த படத்துல ரெண்டு கேரக்டர் நடிக்கிறாரு. ஒன்னு வக்கீலா நடிக்கிறாரு, இன்னொன்னு ஐயனார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஆன்மீகம் கலந்த ஒரு ரோல்ல நடிக்கிறாரு. படம் வேற லெவல்ல இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா போன டைம் இந்த கங்குவா படம் வந்துச்சு. அந்த கங்குவா படம் ரெண்டு வருஷம் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படத்துல சூர்யா போடாத ஹார்ட் ஒர்க்கே கிடையாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சூர்யா நடிச்சாரு. ஆனா அந்த படத்தோட ரிசல்ட் ஜீரோ தான். நிறைய பட்ஜெட் போட்டாங்க அந்த படத்தை, பல கோடியில அந்த படத்தை எடுத்தாங்க. ஆனா அந்த படம் ஃபிளாப் ஆனதுனால இப்ப வர படமாவது சூர்யாவுக்கு கம்பேக் கொடுக்குமா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.